Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ஷயா திருஞான சம்பந்தம். இந்த வீடியோ எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா, இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு வீடியோக்கும் கண்டென்ட் எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். மக்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போறோம், புதுசா ஒரு விஷயத்த சேர்க்க போறோம் அப்படின்றதுக்கு. ஆனா இந்த வீடியோக்கான கண்டென்ட் எடுக்கும்போது இந்த நியூஸை படிக்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சங்கட்டமா இருந்துச்சு. அதுவும் பெண்ணா இப்படியும் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது இன்னும் மனவேதனை தான் கொடுத்துச்சு. 2-3 நாளா சோசியல் மீடியா முழுக்க எல்லாராலும் பரவலா பேசப்படுற ஒரு விஷயம் கொல்கத்தா டாக்டருக்கு நடந்த அந்த ஒரு கொடுமை தான். இந்த வீடியோல நம்ம கொல்கத்தா டாக்டருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்க போறோம். கொல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பிஜி படிச்சுட்டு அதே ஹாஸ்பிட்டல்ல ட்ரைனிங் டாக்டரா இருக்கவங்க தான் இந்த பெண். இவங்களுக்கு 28 வயசாகுது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி இதே மாதிரி அவங்க நைட் ஷிஃப்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் டியூட்டிக்கு போயிருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட் ஷிஃப்ட் போனவங்கள மறுநாள் காலையில, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி 7 மணிக்கு செமினார் ஹால்குள்ள அந்த ரூமை கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன பெருக்கிறவங்க சடலமா கண்டெடுத்திருக்காங்க. அதுவும் எப்படின்னா அரை நிர்வாண கோலத்துல ரத்த வெள்ளத்துல தரையில இறந்த நிலையில இருந்திருக்காங்க. இதை பார்த்து பயந்து போன அந்த கிளீன் பண்றவங்க உடனே கத்திருக்காங்க. சுத்தி இருந்தவங்க எல்லாம் உடனே வந்திருக்காங்க. போலீஸும் ரொம்ப சீக்கிரமாவே அந்த சம்பவ இடத்துக்கு வந்து பெண் மருத்துவரோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு, யார் இதுல ஈடுபட்டிருப்பா அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்னும் டீட்டெயில்டா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. என்னன்னா, அந்த பெண் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் பிஜி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ட்ரைனிங் டியூட்டிக்காக வந்திருக்காங்க. நைட்டு அவங்க கூட சேர்ந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நைட்டு ஃபுட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி அன்னைக்கு தான் நீரஜ் சோப்ரா வந்து வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்காரு. அந்த நியூஸை பார்த்துக்கிட்டே நைட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மித்த டாக்டர்ஸ் எல்லாம் டியூட்டிக்காக போயிடுறாங்க. இவங்க அந்த செமினார் ஹால்லேயே உட்காந்து கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அங்கவே தூங்கிடுறாங்க. அவங்கள அதிகாலை ஒரு 3 மணி போல இங்கதான் தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நேர்ல பார்த்தா ஒரு 2-3 பேர் சொல்லியிருக்காங்க. 3 மணிக்கு தூங்கிட்டு இருந்தவங்க எப்படி 7 மணிக்கு சடலமா கண்டெடுத்திருப்பாங்க? அதுவும் அந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லா இடத்துலயுமே சிசிடிவி கேமரா இருக்கு. இவங்க இங்கதான் இருப்பாங்க அப்படின்ற நியூஸ் யாருக்கும் தெரியாம இருந்திருக்கும். இவ்வளோ சேஃப்டியான, அதுவும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டருக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண பொதுமக்களுக்கு என்ன நிலைமையா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் உண்டாகுது. ஸோ இதை இன்னும் டீட்டெயில்டா விசாரிக்கும் போது அதே ஹாஸ்பிட்டல்ல சிவிக் வாலண்டியரா இருந்த சஞ்சய் ராய்ன்றவன் தான் இந்த பெண்ணை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற உண்மை வெளியே வருது. இதை எப்படி போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த சஞ்சய் ராய் கொல்கத்தா போலீஸ் கிட்ட தன்னார்வலரா வேலை பார்த்திருக்கான். அவனுக்கு அன்னைக்கு டியூட்டி பாத்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இருக்கக்கூடிய புறநகர் காவல் நிலையத்துல தான் அவனுக்கான டியூட்டியை போட்டிருக்காங்க. இவ அந்த சிவிக் வாலண்டியரா மட்டும் இல்லாம அதே ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு புரோக்கராகவும் இருந்திருக்கான். அதாவது யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அட்மிஷன் போட்டு கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது இப்படின்ற மாதிரி புரோக்கராகவும் இருந்துட்டு அந்த பேஷண்ட் கிட்ட கமிஷனும் வாங்கியிருப்பான். இந்த மாதிரி தான் கரெக்டா ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதிகாலை 3:50 மணி போல ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறான். போயிட்டு அவங்களுக்கு அட்மிஷன்லாம் போட்டுட்டு வரும்போதுதான் இந்த செமினார் ஹால்குள்ள பெண் மருத்துவர் தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறான். பார்த்த உடனே அவங்க தூங்கிட்டு இருக்கும் போதே அவங்க கிட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட முயற்சி பண்றான். அவங்க இவனை எதிர்த்து போராடுறதுனால முதல்ல அவங்க கத்தக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களோட கழுத்தை நெரிக்கிறான். அவன் கழுத்தை நெரிக்கும் போது அவங்க தொண்டையில இருக்கக்கூடிய தைராய்டு குறுக்கெலும்பு உடஞ்சிருது. உடஞ்ச பிறகு உடல் முழுக்க ஏகப்பட்ட காயங்களும் ஏற்படுது. அவங்க உயிரோட இருக்கும் போதே அவங்க கிட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபடுறான். ஈடுபட்டு அவங்கள கொலையும் பண்ணிட்டு போயிடுறான். இந்த விஷயம் யாருக்கு தெரிய போகுது, அதுவும் இல்லாம நம்ம ஒரு வாலண்டியரா இருக்கோம், அதனால இந்த விஷயம் வெளியே தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு அவன் வீட்டுக்கும் போயிடுறான். போய் தூங்கி எந்திரிச்சு மறுநாள் போலீஸ் இந்த விசாரணை எல்லாம் பண்ணும்போது எதுவுமே தெரியாத மாதிரி அவனும் அந்த போலீஸ் கூட சேர்ந்து வேலையெல்லாம் பாக்குறான். இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்கான். போலீஸ் எப்படி இந்த விஷயத்த கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணும்போது இந்த சஞ்சய் ராய் தான் 4 மணிக்கு செமினார் ஹால்குள்ள போயிட்டு 4:45க்கு தான் அந்த ஹாலை விட்டு வெளியே வரான் அப்படின்ற விஷயம் முதல்ல தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண் மருத்துவரோட உடல் இருந்த இடத்துக்கு பக்கத்திலே ஒரு ப்ளூடூத் ஹெட்போனும் கிடைக்குது. அந்த சிசிடிவி கேமரால செக் பண்ணி பார்க்கும்போது சஞ்சய் ராய் ப்ளூடூத்தோட உள்ள போறான், வெளியே வரும்போது ப்ளூடூத் இல்லாம வரான். இந்த விஷயத்த அவன் நோட் பண்ண மறந்துடுறான் போல் இருக்கு. இது முதல் விஷயம். அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு போய் தூங்கி எழுந்திரிச்ச பிறகு அவன் ட்ரெஸ் எல்லாத்தையுமே ப்ராப்பரா துவைச்சு போட்டுறான். அவன் உடம்புல இருக்கக்கூடிய ரத்த கரைகளையும் கிளீன் பண்ணிடுறான். இதெல்லாம் இருந்தா தானே நம்ம மாட்டிப்போம், நம்ம தான் எல்லாத்தையுமே பக்காவா முடிச்சாச்சே அப்படின்னு நினைச்ச சஞ்சய் ராய் எங்க கோட்டை விட்டுருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனோட ஷூஸ்ல ரத்தக்கரை இருந்திருக்கு. அதை அவன் கவனிக்க மறந்துருக்கான். அந்த ஷூஸை எடுத்து அதுல இருக்கக்கூடிய பிளட் சாம்பிள்ஸையும் இந்த பெண் மருத்துவரோட பிளட் சாம்பிள்ஸையும் செக் பண்ணி பார்க்கும்போது தான் அது அந்த பெண் மருத்துவரோட ரத்தம் தான் அப்படின்றது உறுதியாகுது. உறுதியான பிறகு அவனை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி பல மணி நேரம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச பிறகு ஆமா நான் தான் அவங்கள இந்த மாதிரி கொலை பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவன் வெளியே சொல்லியிருக்கான். அவனோட மொபைலை செக் பண்ணி பார்க்கும்போது இன்னும் பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. அதுல என்னென்ன இருந்துச்சுன்னா, இவன் மொபைல் முழுக்க வெறும் ஆபாச படங்களா இருந்திருக்கு. அதுவும் நம்ம இமேஜினே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான சில படங்களும் அவன் மொபைல்ல இருந்திருக்கு. சில படங்களை அவன் டிலீட்டும் பண்ணியிருக்கான். அதெல்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி இப்ப ரெக்கவரியும் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவனுக்கு மொத்தம் 4 மனைவிகள் இருந்திருக்காங்க. 4 தடவை கல்யாணம் பண்ணியிருக்கான். முதல் 3 மனைவிகள் இவன் அபியூஸ் பிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி ப்ரூட்டலா ரொம்ப அபியூஸ் பண்றான் அப்படின்ற ரீசன்னால 3 பேரும் இவனை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. கடைசி மனைவிக்கு கேன்சர் ஏற்பட்டதால இவனை விட்டு போகாம இவன் கூட இருக்கும்போது இறந்தும் போயிட்டாங்க. இந்த சஞ்சய் ராய் பொதுவா எப்படிப்பட்டவன்னா ஒரு விமனைசரா இருந்திருக்கான். எந்த பெண்ணை பார்த்தாலும் அவங்கள வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கக்கூடியவனா இருந்திருக்கான். இவன் அம்மா, இவன் கூட பிறந்த தங்கச்சி, இவங்களை கூட விடாம அவங்க கிட்டயும் சில சமயம் அபியூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி தகவல்களும் வெளியாகி இருக்கு. அந்த பெண் மருத்துவரோட பிரேத பரிசோதனை அந்த ரிப்போர்ட் வெளியாகி இருக்கு. அதை கேட்கும் போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சங்கட்டமா இருந்துச்சு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பெண்ணோட உடல்ல காயம் இல்லாத இடமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அவங்க கண்ணாடி போடுற பழக்கம் இருந்திருக்கும் போல் இருக்கு. இந்த கொடூரன் தாக்கும் போது அவங்க கண்ணாடியே உடைஞ்சு அவங்க ரெண்டு கண்ணையும் குத்தி கண்ணுல இருந்து ரத்தம் வந்திருக்கு. உதடெல்லாம் காயமா இருந்திருக்கு, உதட்டுலலாம் ரத்தம் வந்துச்சு, முகம் முழுக்க எல்லா இடமும் காயமா இருந்துச்சு, அவங்களோட அடிவயிற்று பகுதி காயமா இருந்துச்சு, அவங்க கால் காயமா இருந்துச்சு, கைன்னு உடல்ல காயம் இல்லாத இடமே இல்லை, கொடூரமா அவன் நகத்தை வச்சும் கீறி இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவன் ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள ப்ரூட்டலா அபியூஸ் பண்ணியிருக்கான். அதனால பிறப்புறுப்பும் பயங்கரமா செதஞ்சு அங்கிருந்தும் ரத்தப்போக்கு ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் போது ஒரு பெண்ணா என்னடா 2024லயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுவும் ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில வச்சு அங்க இருக்கக்கூடிய மருத்துவருக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா நோயாளிகளை எடுத்து பாருங்க, சாதாரண பொதுமக்களுக்கு என்ன நிலைமை அப்படின்றது இந்த இடத்துல பெண்களுடைய பாதுகாப்புன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம இந்தியா பொறுத்த அளவுக்கு இது மனிதாபிமான நாடு. எத்தனை குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி கூட தண்டனை அடையக்கூடாது அப்படின்றனால இதை அப்படியே என்ன நடந்திருக்கும் ஏது ஏகப்பட்ட விஷயங்கள் பொறுமையா ஆராய்ச்சி பண்ணி அந்த குற்றவாளிக்கு அந்த பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுவும் மனிதாபிமான அடிப்படையில ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, அதிகபட்சம் தூக்குல போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு 40 வருஷம் ஒரு 30 வருஷம் ஜெயில வச்சுட்டு அவனுக்கு அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது அவன் பண்ண அந்த தப்பே அவனுக்கு மறந்து போயிருக்கும். இப்ப அரெஸ்ட் பண்ணாங்கன்னா உடனடியா கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்றவனுக்கு இனிமேல் இந்த தப்பே பண்ணக்கூடாது அப்படின்ற பயம் வரும். அதை விட்டுட்டு அரெஸ்ட் பண்ணி ஆறமர ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது சரி பரவாயில்ல என்ன ஜெயில போடுவாங்க, வெளியே உட்காந்து கஷ்டப்படுறதுக்கு உள்ள போய் நல்லா ஜாலியா 3 வேளையும் சாப்பிடலாம்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை தான் இனி வரக்கூடிய குற்றவாளிகளுக்கு அது ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. இவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் இனிமேல் இந்த தப்பு நடக்காது. தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கும் அது ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இந்த பெண் மருத்துவரோட கேஸை போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள்ள இந்த கேஸை முடிச்சே ஆகணும்னு கொல்கத்தாவோட முதல்வர் மம்தாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்ப வேலைகளும் போயிட்டு இருக்கு. இந்த மருத்துவக் கல்லூரியோட முதல்வரை பணி நீக்கமும் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் இப்ப இந்த நிலைமையில தான் இருக்கு. ஆரம்பத்துல இதை பெருசா விசாரிக்காம இருக்கும்போது கொல்கத்தால இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் சரி மருத்துவர்களும் சரி பாதுகாப்பு வேணும், அந்த பெண்ணுடைய இறப்புக்கு நீதி வேணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அது பயங்கரமா பூமாகி இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த கேஸ் ஏற்படுத்தின தாக்கம்ன்றது இப்போ இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு. ஆனா நாளைக்கே இதை விட வேற ஒரு நியூஸ் நமக்கு கேள்விப்பட்டோம் அப்படின்னா இதை அப்படியே மறந்துடுவோம். ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் ஃபார் நிர்பயான்னு பேசிட்டு இருந்தோம், ஜஸ்டிஸ் ஃபார் ஆசிஃபான்னு பேசிட்டு இருந்தோம். அந்த ஹேஷ்டாக் ஜஸ்டிஸ் இப்போ வரைக்கும் மாறல. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய பெயர் தான் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த பெண் மருத்துவருக்கான ஜஸ்டிஸ்னு போட்டு ஒரு ஹேஷ்டாக் போடுவோம். இது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இது நிக்கணும். பெண் மருத்துவரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே வச்சு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு கொலையும் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல நாளைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் வேற கொண்டாட போறோம். நீங்களே யோசிச்சுக்கோங்க இப்படிப்பட்ட சுதந்திர தினம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத. நன்றி.